அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். நம்ம நதியையும் நங்கையும் ஒப்பிட்டு பார்த்திருப்போம். மாதத்தையும் மாதரையும் கூட ஒப்பிட்டு தை திருமகளை வருக, சித்திரை திருமகளை வருக, மார்கழி பெண்ணேன்னு நான் சொல்றத சில இடங்கள்ல கேட்டிருப்போம். இன்னைக்கு யுக கவிஞன் பாரதியோட கவிதைகள்ல உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னு வர வரிய தலைப்பா வச்சுதான் பேச போறேன். இந்த மாபெரும் பிரபஞ்சத்தில் உயிர்களின் பரிணாம வளர்ச்சி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவிற்கு உயிர்களுக்கு உயிர் சக்தியை ஊட்டும் உழவுக்கும் உணவுக்குமான பரிணாம வளர்ச்சியடைய செய்வது அவசியமாகும். சரி, உழவை பற்றி பேச வேண்டுமென்றால் முதலில் நம்ம உழவரை பற்றி பேச வேண்டும் தானே? அதாவது செய்பவரின் மேன்மையை பற்றி எடுத்துரைக்காமல் செய்யப்படும் தொழிலின் பெருமையை எவ்வாறு எடுத்துரைக்க முடியும்? உழவர்களும் தொழிலாளர்களும் நம் நாட்டின் மாபெரும் சக்தியாவர், அச்சாணியாவர், முதுகெலும்பாவர் என்றால் மிகையாகாது. வகை வகையாக வயிறார உண்ணுவதில்லை, நகை ஆடம்பர பொருட்கள் பணத்திற்காக உழைப்பதில்லை, பஞ்சுமெத்தையில் படுத்துறங்கியதில்லை, விடுமுறை இல்லை, மாத சம்பளம் இல்லை, ஓய்வூதியம் இல்லை, ஊக்கத்தொகை இல்லை, வங்கி வைப்பு நிதி இல்லை, வருங்கால சொத்து மதிப்பை கணக்கிடவில்லை. இது போன்று எத்தனை இல்லை என்றாலும் முகம் சுளிக்காமல் நித்தம் நித்தம் சேற்றில் இறங்கி வேலை பார்க்கும் இவர்களுக்கோ உண்ணும் உணவிலிருந்து உடுத்தும் உடை வரை வேளாண்மை மூலமாகத்தான் கிடைக்கிறது. இதில் நான் எல்லோருக்கும் பயன்படுகிறேன் என்று நிம்மதியுடன் உறங்கச் செல்லும் சுயநலமற்ற விவசாயிகளின் எண்ணிக்கையே அதிகமாகும். இரத்தத்தை பாலாக்கி தரும் தாயைப் போல வியர்வையை உரமாக்கி விதைத்து உணவாக்கி உயிர் வாழச் செய்யும் உழவர்கள் அவர்கள். மானுடம் வளர்க்கும் தாய்க்கோ ஓரிரு பிள்ளைகள், ஏற்பிடித்து உழும் உழவனுக்கோ கோடி பிள்ளைகள். மண்ணை வளப்படுத்தி வயலுக்குள் இறங்கி நாத்தை நடுவது தொடங்கி தகுந்த உரமிட்டு தண்ணீர் பாய்ச்சி மழையும் வெயிலையும் சரி கட்டி பசுமையை பரவச் செய்து பயிராக விளைந்ததும் கதிரை அறுத்து களத்தில் போட்டு மண்ணை மீண்டும் ஒரு தரம் பதப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. பழங்காலத்தில் உணவிற்காக பிற உயிரினங்களை வேட்டையாட ஆயுதம் எடுத்த கைகள் பிற்காலத்தில் அதே உணவிற்காக நிலங்களை சீர் செய்து பயிரிட ஆயுதம் எடுத்தனர். உணவாக உண்ட உயிரினங்களை உதவிக்காக பயன்படுத்தினர். மனிதர்களின் பரிணாமத்தை கொண்டாடும் நாம் உழவர்களின் மகிமையை கொண்டாட தவறிவிட்டோம்.